அனைவருக்கும் வணக்கம். நான் திவ்யாவிஜயராகவன், Blessings of krishnan chinnaponu YouTube சேனலில் நம்ம இன்னைக்கு வேல்மாறல் விளக்கப்பகுதி, நம்மளோட உடல் பிணி வந்து நீங்கி நம்ம ஆரோக்கியமாக நல்ல உணவை உண்டு வாழ இந்த பாடலை பாராயணம் செய்யலாம். அது என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. தளத்தில் உள்ள கன தொகுதி களிப்பின் உணவழைப்பது என்ன மலர் கமலக்கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். அதாவது தளத்தில் உள்ளன தமது ஆட்சியில், அதாவது முருகப்பெருமானுடைய இந்த ஆட்சியில கனத்தொகுதினா சிவகணங்களினோட கூட்டம் வந்து களிப்பின் உணவழைப்பது மகிழ்வோடு சந்தோஷமா வந்து உணவழைக்கிறதுக்கு முருகப்பெருமான் கையிலே தாமரை போன்ற கைகள்ல இருக்கக்கூடிய அந்த வேல் வந்து வளைந்து வந்து கை அசைக்கும், சைகை செய்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது முருகப்பெருமானை வந்து வழிபடுவோருக்கு அவரோட ஆட்சியில வந்து எப்பொழுதுமே சாப்பிட நல்ல உணவு வந்து கிடைக்குமா. அதாவது நம்ம முன்னாடி செஞ்ச வந்து பாவங்களினாலோ அல்லது நம்ம வந்து தெரிஞ்சோ தெரியாமலையோ மற்றவங்களை ஏமாத்துறது, காயப்படுத்துறது, இல்லை முற்பிறவியில் நம்ம செய்த பாவத்தினாலோ நம்ம ஒரு கட்டத்தில் நம்ம உடல்நலம் பாதிக்கப்பட்டு அதன் விளைவாக நம்ம எந்த உணவுமே வந்து சாப்பிட முடியாமல் வந்து கஷ்டப்படுவோம். நோய்வாய்ப்பட்டு நம்மளோட நோய் வந்து முற்றிலுமாக வந்து நீங்கி நம்ம நல்ல உணவை வந்து சாப்பிட இந்த வரிகளை வந்து தொடர்ந்து பாராயணம் செய்யலாம். நம்ம இந்த வரிகளை வந்து பாட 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 நம்மளோட நோய் வந்து நீங்கி முருகப்பெருமானே நம்மளை வந்து நல்ல உணவை வந்து உண்டு வாழ வந்து நம்மளை வந்து கை அசைத்து வந்து வரவேற்பார், நல்ல உணவை சாப்பிட நம்மளை வந்து அழைப்பார் அப்படின்றது தான் இந்த பாடலுடைய வந்து பொருள். நம்மளோட ஆரோக்கியமாக நல்ல உணவை உண்டு வாழ இந்த பாடலை தொடர்ந்து வந்து பாராயணம் செய்யுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு நோய் இருக்குது, அந்த நோயிலிருந்து வெளிப்படணும்னாலும் இந்த வரிகளை வந்து சொன்னால் நம்மளோட அந்த நோயிலேருந்து நீங்கி நம்ம நார்மலாக நல்ல நல்லபடியாக வந்து ஆரோக்கியமாக வாழலாம். இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.